ஹலோ மக்களே, நாம் அன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது, என்னடா இது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்காதீங்க. இது வந்துட்டு ஆட்டினுடைய மதுலொட்டி suvarotti அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ரத்தம் கம்மியாக இருக்கா உங்களுக்கு வந்துட்டு ஹீமோக்ளோபின் லெவல் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, சீக்கிரமாக வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்துட்டு நமக்கு 2 பீஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அடுப்பை பற்ற வச்சு அடுப்பை சிம்மில் போட்டுக்கலாம். சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நல்லெண்ணெயோ அல்லது சமையல் எண்ணெயோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, 100 ml use பண்ணிவிட்டு இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்துட்டு வேக விடுங்க. எவ்வளோ நேரம் வேகுதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், பட் குழந்தைங்க எல்லாமே வந்துட்டு விருப்பப்பட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். காரணம் வந்துட்டு உள்ளெல்லாமே வந்து நல்லா வெந்து வரணும் இல்லையா. ஸோ அதுக்காக வந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து பெரட்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது தான் வந்துட்டு எல்லா பக்கமுமே வந்துட்டு ஒரே சேமாக வந்து வெந்து வரும். ஒரு பக்கம் வெந்துச்சு ஒரு பக்கம் வேகலை அப்படின்னு சொல்லி எதுவும் இல்லாமல் எல்லா பக்கமும் வந்துட்டு வெந்து வரும். ஆனால் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம நிறைய பொருட்கள் எல்லாமே வந்து சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு 4 பொருட்கள் மட்டுமே வந்துட்டு மசாலாக்காக வந்து ஆட் பண்ண போகிறோம். பட் டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாமே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சாப்பிடுவாங்க.
பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு பெரட்டி பெரட்டி விட்டு ரெண்டு பக்கம் வந்துட்டு நமக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஒன்றுமே போடலை, எண்ணெயில் வந்துட்டு இதை போட்டு வந்துட்டு வேக வச்சுருக்கோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே வந்து நம்ம இது வரைக்கும் போடவே இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்பு வந்துட்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு வந்துட்டு இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கோங்க.
பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பூனில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ மல்லித்தூள் வந்துட்டு எந்த மசாலா வந்து நம்ம அதிகமாக வந்து சேர்க்க போகிறது கிடையாது. இந்த ஸ்பூனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த 4 பொருட்கள் தான் வந்துட்டு உப்பு, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், அடுத்ததாக வந்துட்டு மல்லித்தூள், இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். வேறு எதுவுமே வந்து நம்ம சேர்க்கலை. நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸோ எந்த அளவுக்கு அது வெந்து வருதோ அந்த அளவுக்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ எனக்கே வந்து பர்சனலாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு சடனாக வந்து பிளட் வந்து ரொம்பவே வந்து கம்மியாயிருச்சு. ஸோ அதனால் அது இன்க்ரீஸ் பண்ணாதான் வேறு சாய்ஸே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் ரெகுலராக வந்துட்டு இதை சாப்பிட்றவங்களுக்கு தெரியும், இது கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்துட்டு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ ரெகுலராக வந்துட்டு நான் 2 மாதம் வந்து எடுத்துகிட்டு 8வது மாதத்துலேருந்து டெலிவரி ஆகிற வரைக்குமே வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ டெலிவரி டைமில் வந்துட்டு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு தேவையான அளவு பிளட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான ரெசிபி. இது போல் வீடியோஸ் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.